வணக்கம். அதிரப்போகும் டெல்லி. ஸ்டாலினுக்காக களத்தில் இறங்கிய Rahul Gandhi. அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டின் ஆளுநராக RN Ravi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து திமுக அரசிற்கும் ஆளுநர் தரப்பிற்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மத்தியில் ஆளும் பாஜகவை கடுமையாக எதிர்த்து வருகிறார்.
அதன்படி
அப்படிதான் தமிழ்நாட்டில் திமுக அரசிற்கு குடைச்சல் கொடுப்பதற்காகவே ஆளுநர் RN Ravi அவர்களை தமிழ்நாட்டிற்கு மத்திய பாஜக அரசு நியமித்ததாக திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அதற்கு
அதற்கேற்றார் போலவே தொடர்ந்து ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும் திமுக தரப்பிற்கும் இடையே பல்வேறு மோதல் போக்குகள் நிலவி வருகிறது.
பல்வேறு
மசோதாக்களுக்கு அனுமதி வழங்காமல் ஆளுநர் RN Ravi அவர்கள் கிடப்பில் போட்டு வருகிறார்.
அதேபோல்
போல் பல்வேறு விஷயங்களில் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும் இடையே நேரடி மோதல் போக்கும் ஏற்பட்டு வருகிறது.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிகாரமளிக்க வகை செய்யும் நோக்கில் மானியக்குழு புதிய வரைவு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது.
பல்கலைக்கழக இதற்கு
இதற்கு திமுக தரப்பில் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு அதனை திரும்ப பெற வேண்டும் என்று சட்டப்பேரவையில் தனி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக டெல்லியில் மத்திய பாஜக அரசை எதிர்த்து போராட்டம் மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழக எம்பிக்களிடம் கூறியிருக்கிறார்.
அதன்
அடிப்படையில் UGC வரைவு நெறிமுறைகளை திரும்ப பெற வலியுறுத்தி நாளை தினம் திமுக மாணவரணி தரப்பில் டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
அதன்படி
நாளை டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் திமுக மாணவரணி சார்பாக மாபெரும் அறப்போராட்டம் நடக்க உள்ளது.
இந்த
ஆர்ப்பாட்டத்தில் திமுகவின் அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்க உள்ளனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் திமுக சார்பாக நடத்தப்படும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi அவர்களும் பங்கேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது
மத்திய பாஜக அரசிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Rahul Gandhi மட்டுமல்லாது சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று உரை நிகழ்த்த உள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும்
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் பிற மாநில மாணவர் அமைப்புகளும் பங்கேற்க உள்ளனர்.
மத்திய
பாஜக அரசுக்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்த இந்த போராட்டம் சாதாரணமாக இருக்கும் என்று பாஜகவினர் கருதி வந்தனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு Rahul Gandhi, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் களமிறங்கியிருப்பதால் தினம் திமுக சார்பில் டெல்லியில் நடைபெறவுள்ள இந்த போராட்டம் இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது.
நாளை இது
பிரதமர் Modi உள்ளிட்ட மத்திய பாஜக அரசிற்கு மிகுந்த தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.
எப்போதும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் Rahul Gandhi அவர்களும் ஒருவருக்கொருவர் பக்கபலமாக நின்று வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.